இந்த விஜய் கரூர் விஷயத்தில் ஏற்கனவே ரெண்டு பொய்கள் இதே கோர்ட்டை முன் வச்சு சொல்லியிருக்கிறாங்க தமிழ் ஊடகங்கள். பொய் நம்பர் ஒன்று, ஆதவ் அர்ஜுனா தரப்பிலிருந்து சிபிஐ விசாரணை கேட்டு நீதிமன்றத்துக்கு போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. ஆதவ் அர்ஜுனா சிபிஐ விசாரணை கேட்டு கோர்ட்டில் மனுவே போடலை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, அது முழு செய்தியும் பொய். பொய் நம்பர் ரெண்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரச்சனைக்கு பிறகு விஜய் வந்து கரூருக்கு கிளம்பி போகிறாரு. பாதிக்கப்பட்டவர்கள் இறந்து போனவர்கள வீடுகளுக்கு போய் ஆறுதல் சொல்ல போகிறாரு. இப்போ கிளம்பி போனாக்க கூட்டம் ஹெவியாக வரும், அதனால் போலீஸ் ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி விஜய் தரப்பிலிருந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த செய்தியும் எல்லா ஊடகங்கள்லையும் வந்துச்சு. ஆனால் உண்மை என்னென்னா விஜய் தரப்பிலிருந்து அப்படி கோர்ட்டுக்கு போகவே இல்லை. இந்த பொய்யையும் ஊடகங்கள் தெரிந்தே பரப்பின, அதுக்காக மன்னிப்பு கேட்கல, பின்வாங்கலை. மூணாவது பொய், இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் தரப்பிலிருந்து அவருடைய ஜாமீன் மனு மேல்முறையீட்டு விசாரணை சுப்ரீம் கோர்ட் நடக்குது, அதுக்காக மனு போட்டிருக்காங்க, இன்னைக்கு தான் விசாரணை நடக்க போகுது அப்படின்னு எல்லாரும் நியூஸ் போட்டிருக்காங்க. அங்கே அப்படி ஒரு மனுவே போடலை. ஆக மொத்தம் இந்த கரூர் விஷயத்தில் தொடர்ந்து நமக்கு தெரிஞ்சே மூணு பொய். இந்த மூணு பொய்க்கும் காமனான ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற மரியாதை, நம்பிக்கை, இதை அடிப்படையாக வைத்து நீதிமன்றத்தை முன்வைத்து பச்சையாக இவர்கள் பொய்யை சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா தரப்பு, தவெக தரப்பு, அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கலாம், நோக்கம் இருக்கலாம். இந்த விஷயத்தில் வெளிப்படையாக வந்து ஊடகங்கள்கிட்ட அவங்க பேசலை. விஜய் இது வரைக்கும் வெளியே வரல, அப்போ போய் உள்ள வீட்டுக்குள்ளே போனவர் வெளிப்படையாக வரவே இல்லை. இது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. அதனால் தங்கள் தரப்பிலிருந்து இந்த விஷயத்தில் எதையோ ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் அங்கே கேஸ் போட்டோம், சிபிஐ கேட்டிருக்கோம், மேல்முறையீடு போகிறோம் அப்படி இப்படின்னு எதையோ ஒன்று ஒரு செய்தியை வெளில வர வைக்க பார்க்குறாங்க. இதற்கு இந்த ஊடகங்கள் தெரிந்தே துணை போகின்றன.